நீங்கள் சப்பாத்தி செய்யும் போது கூடவே மறக்காமல் இந்த கிரேவி செஞ்சிடுங்க. ஏன் சொல்கிறேன்னா சப்பாத்தி கூட இந்த கிரேவியும் அதில் இருக்க வெங்காயமும் வச்சு சாப்பிடும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் சூடானதும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து பெரிய சைஸ் வெங்காயம் அஞ்சு வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை விட இன்னும் சின்ன சைஸ் வெங்காயம் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். மேல் தோல் எடுத்துட்டு அடிபாகம் அதே போல் இந்த அடிபாகமும் எடுத்துட்டு நாலாக கட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக கட் பண்ணாதீங்க, கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணால் போதும். இப்போ எண்ணெய் சூடானதும் இந்த வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வதக்கி எடுத்துக்குங்க. நல்லா வதங்கிடணும். அதே போல் வெங்காயத்தில் தண்ணி இல்லாமல் பார்த்துக்குங்க. ஏன்னா எண்ணெயில் போடும் போது தண்ணி இருந்ததுன்னா தெறிக்கும். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு செவந்து வரும்போது எடுத்துடலாம். அப்படியே இருக்கட்டும். எண்ணெய் வந்து அப்படியே இருக்குது பாருங்கள். அதே எண்ணெயில் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துடலாம். கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். கூடவே மூணு பெரிய வெங்காயம் பொடியை நறுக்குனது இதையும் சேர்த்துடலாம். பொடியை நறுக்குன இஞ்சி, ஒரு பச்சை மிளகா பொடியை நறுக்குனது, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடணும். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவைப்பட்டால் சேர்த்துடலாம், இல்லைன்னா விட்டுடலாம். ஏன்னா வந்து நம்ம பொடியை நறுக்குனா இஞ்சி சேர்க்குறோம். சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பு தீயை ஃபுல்லாக குறைச்சிடுங்க. மசாலா சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள், காஷ்மீர் மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன். இது வந்து கலருக்காக தான், காரம் ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். நம்மளுடைய விருப்பம் தான் அது. கூடவே இந்த டைமில் கொஞ்சமாக இப்போ உப்பு சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா பிரட்டி விட்டுருங்க. மசாலா சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கூடவே தண்ணி சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் வெங்காயம் வந்து நல்லா வேகட்டும். நம்ம சேர்த்துருக்க தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆகிடணும். பாருங்கம்மா, நம்ம சேர்த்துருக்க தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். வெங்காயம் வந்து நல்லா தள தளன்னு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தக்காளி பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். நல்லா தண்ணியாக இருக்கிற தக்காளி வந்து நல்லா ட்ரை ஆகிடணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கம்மா, தக்காளி பேஸ்ட்டு சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கினாதான் அப்போ தான் தக்காளியோட பச்சை வாசனை போகும். அதே போல் எண்ணெய் திரிஞ்சு கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். கூடவே ஒரு அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர் தயிர் சேர்த்து நல்லா கலந்துருங்க. தயிர் சேர்த்து செய்யும் போது இதோட டேஸ்ட் இன்னும் கூடுதலாக இருக்கும். அதே போல் பார்க்குறதுக்கும் கலர் ரொம்ப நல்லாயிருக்கும் நமக்கு. நம்ம வந்து ஏற்கனவே உப்பு வந்து கம்மியாக தான் சேர்த்தோம். இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. இது கூடவே ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம்.
தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. இதுக்கு மேலே தண்ணி சேர்க்காதீங்க, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. நமக்கு கொதிச்சு வரும்போது நல்லா திக்காக இருக்கணும். அப்போ தான் வந்து சப்பாத்தியோட வச்சு சாப்பிடும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இட்லி தோசை ரைஸுக்கு வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே நம்ம வதக்கி வச்ச வெங்காயம் இதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்படி நல்லா கலந்துருங்க. நல்லா ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. அடுப்பு தீவை மீடியமான அளவில் வச்சுடுங்க. இப்போ மூடி வைக்கலாம். பாருங்கள், ஒரு பன்னெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. நம்ம பார்க்கலாம். நம்ம சேர்த்துருக்க தண்ணி வந்து நல்லா கொதிச்சு திக்காக இருக்குது பாருங்கள். தண்ணியாக இல்லாமல் திக்காக இருக்குது பாருங்கள். அதே போல் வெங்காயம் நல்லா வெந்திருக்கு. நம்ம சாதத்தோட வச்சு இந்த வெங்காயத்தை கூட சேர்த்து சாப்பிடும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே போல் சப்பாத்திலையும் வச்சு சாப்பிடும் போது ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். பொதுவாக சொல்ல போனால் எல்லாத்துக்குமே நல்லா மேட்ச் ஆகும். இந்த டைமில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துடலாம். ஒரே இடத்துல சேர்க்காம இதை போல் நல்லா தூவி விட்ருங்க. கொஞ்சமாக கஸ்தூரி மெத்தி இதை வந்து நல்லா அப்படி கசக்கி இப்படி போட்டுருங்க. கூடவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி கொஞ்சம், இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்ப ஈஸியான Onion Masala ரெடி.